ஒரு சில குழம்புகள் வந்து பார்த்திங்கன்னா டிஃபனுக்கு வைக்கிறது சாப்பாட்டுக்கு நல்லா இருக்காது, சல சலன்னு இருக்கும். ஆனால் இந்த மெத்தடில் வச்சது ரெண்டுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மட்டன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் நியூ இயர்க்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க, பிள்ளைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் வந்து வேறு லெவலில் இருக்கும். நல்லா இட்லியெல்லாம் சுட்டுட்டு நல்லா மொதக்க மொதக்க இந்த குழம்பை ஊற்றி நல்லா பெரட்டி சாப்பிட்டீங்கன்னு வைங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கும் நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். மூணு முந்திரி பருப்பு எடுத்துக்குவோம், ஒரு பீஸ் அளவுக்கு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், சின்ன பீஸ் அன்னாச்சி முக்கு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், ஒரு பத்து மிளகு, இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கசகசா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்குவோம். இதுலேயே வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எல்லாமே இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, இது எல்லாமே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ரெண்டு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை இதில் சேர்த்துடலாம். மல்லி இலை இந்த காம்பு இருக்கு இல்லையா, இதையும் சேர்த்துக்கலாம். நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயமும் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு எல்லாம் வதக்கிக்கலாம். ஒரு தக்காளியை இதில் சேர்த்துடலாம். பாருங்க, இது எல்லாமே நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு என்ன பண்ணுவோம், இதில் வந்து ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் இதையும் சேர்த்துக்கலாம். இதை வதக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த சூட்லேயே அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கோங்க. பாருங்க, இதில் வந்து ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சோம்பு, ஒரே ஒரு சின்ன பட்டை, அதுக்கப்புறம் ஒரே ஒரு கிராம்பு. பாருங்க, இப்போ இதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் இதையும் சேர்த்துக்குவோம்.
இந்த வெங்காயம் இந்த அளவுக்கு செவக்க வதக்கிடுங்க, அப்போ டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க அரை கிலோ அளவுக்கு மட்டன் இதில் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். முழுசாலாம் இஞ்சி பூண்டு போட்டு நம்ம வதக்கி அரைக்கணும்னு அவசியம் இல்லை, இது மட்டுமே சரி சரியாக இருக்கும். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துடலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மட்டன் பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளை கலரில் நல்லா வதங்கி உருண்டு வரும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். உங்களுக்கு மட்டன் மசாலா இருந்தால் மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சிக்கன் மசாலா இருந்தால் கூட அதை சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி போட்டு வதக்கும் போது தான் நல்ல கறிக்குள்ளெல்லாம் உப்பு காரம் எல்லாமே பிடிச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து என்ன பண்ணுவோம், இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். அப்படியே கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நான் வந்து இந்த மசாலா அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இப்போ வந்து நல்லா மட்டன் வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம நல்லா மசாலா அரைச்சி வச்சோம் இல்லையா, இந்த மசாலையும் இதில் ஊற்றிடலாம். பாருங்கள், தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்குவோம். குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். இப்போ வெயிட் போட்டுடலாம். மட்டன் வந்து நாலு விசில் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். ஸ்டீம்லாம் போயிடுச்சு. பாருங்க, இப்போ நல்லா மல்லி இலையை தூவி விட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம்.
ம் கீழே போடுங்க.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.